ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டிருக்க சூப்பர் காப்பர்ல பட்டு சேலை டிஃப்ரெண்டா கான்ட்ராஸ்ட்ல வேற டூ ஃபிஃப்டி ருபீஸ், இரநூத்தம்பது ரூபா தான். டூ ஃபிஃப்டி வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வெரைட்டி நம்ம கடையில் நிறைய வச்சு பாருங்க. பியூர் காட்டன்ல நூத்தி நாற்பது ரூபா சூப்பரா இருக்கும் பாருங்க. வித் பிளவுஸோட சேர்த்து ஆடி டிஸ்கவுண்ட்ல வேற நூத்தி நாற்பது ரூபா, one forty rupees. Rate cheap and best. வேற இரநூத்தி பதினஞ்சு ரூபா. இதை பாருங்க, சூப்பர் பியூர் காட்டன் இரநூத்தி பதினஞ்சு ரூபா சூப்பரா இருக்கும். பேல் பேலா இறங்கி இருக்கு. இரநூத்தி பதினஞ்சு ரூபா டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்லா வித்தியாசமா இருக்கு. ஆடி டிஸ்கவுண்ட் போட்டிருக்கோம். வேற முந்நூத்தி அறுபது ரூபா தான், த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ். முந்நூத்தி அறுபது ரூபால உங்களுக்கு ஆடியில போட்டுட்டு இருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இதுல கலர் நிறைய கிடைக்கும். நான் எட்டு கலர் தான் மேட்சிங் காமிச்சிட்டு இருக்கேன். சீப் அண்ட் பெஸ்ட்ல லீலன் ஐட்டம்ல டிஃப்ரெண்டா இருக்கும். வேற டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த பாருங்க, இரநூறுவா தான். எவ்வளோ ஃபேன்சியா இருக்கும் பாருங்க. இந்த பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு. கலர் சார்ட் பாருங்க, டூ ஹண்ட்ரட் ருபீஸ். எவ்வளோ ஃபேன்சி கலர் இருக்கு. வணக்கம் சார், நாங்கள் ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் நோபத் கானா ஸ்ட்ரீட்லேருந்து பேசுகிறேன், வளத்தூன் மதுரை. இந்த கடை வந்து மதுரையில் இருக்கு, ஹோல்சேலர் கடை இருக்கு. நீங்கள் வந்து எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய ரகம் வச்சிருக்கோம் நாங்கள். இப்போ இந்த வீடியோ போட்டிருக்கிறது வந்து ஓன்லி ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டிருக்கோம். நிறைய ரகம் வச்சிருக்கோம் நாங்கள். லெகின்ஸ், டாப், நைட்டி, பாவடை, பிளவுஸ் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தால் ஐயாயிரம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கடையில வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தால் ஒரு ஃபைவ் சாரீஸ் மட்டும் நீங்க எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ரேட்ல அஞ்சு சேலை நீங்க எடுத்துட்டு அந்த பில் உங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. உங்க வீட்டுக்கு, சொந்த யூஸ்க்கு, இல்லை யார் ஏதோ ஒரு வந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கு, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும், நிறைய சரக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரகம் கிடைக்கும். இங்கே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கும், உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும். இங்கே எல்லா ரகம் வச்சிருக்கோம் நாங்கள். நாங்கள் நேரே வந்து சூரத்தில் வாங்குறோம். உங்களுக்கு ரேட் எல்லா ரேட்டில் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு வியாபாரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. எல்லா ரகமும் நாங்கள் வச்சிருக்கோம். ஒன்றுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னு ஆல் ரகம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஒரு செக்ஷன்ல வந்து நாங்கள் மொத்தம் வந்து நைன் சேலக்ஸ் நைன் செக்ஷன் வச்சிருக்கோம். சாரீஸ் மட்டும் தான், சாரீஸ் நிறைய வச்சிருக்கோம். அப்புறம் லக்கேஜ் டாப்ஸ் வச்சிருக்கோம், பாவாடை வச்சிருக்கோம், எல்லா ரகம் இருக்கு. நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஒரு பெரிய ஹோல்சேலர் இருந்தா மதுரை சுப்புலட்சுமிக்கு கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. வணக்கம் சார். வாங்க இப்போ ஆடி ரிடக்ஷன்ல போட்டிருக்க பாருங்க. பட்டு சேலை சூப்பர் சரக்கு இருக்கு பாருங்க. அழகழகான சரக்கு போட்டிருக்கு, சூப்பர் டிஃப்ரெண்டான சரக்கு, ரேட் சீப் அண்ட் பெஸ்ட். வேற முன்னூத்தி ஐம்பது ரூபா, three fifty rupees Aadi discount. வாங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் கொடுக்குறோம் ஆடி டிஸ்கவுண்ட்ல. எம்ஜி டிவியில வந்து டூ இயர்ஸ் ஆயிடுச்சு வீடியோ போட்டது. இப்போ தான் உங்களுக்கு ஆர்டர்ல ஆஃபர்ல தரேன். நிறைய பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணால் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஐயாயிரம் எடுக்கிற மாதிரி இருக்கும். கடையில் வந்தால் நீங்கள் பிடிச்ச பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். மினிமம் ஃபைவ் பீஸ் கூட வந்து எடுத்துக்கலாம். ஆடி டிஸ்கவுண்ட்ல வந்து வேற த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வேற முந்நூற்றம்பது ரூபா. இதை பாருங்க சார், இப்போ ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டிருக்கோம் பாருங்க. சூப்பர் பியூர் காட்டன் சரக்கு நிறைய இறங்கியிருக்கு பாருங்க. பார்சல் பார்சலாக இறங்கிருக்கு. ரேட் சீப் அண்ட் பெஸ்ட். வேற இரநூத்தி பதினஞ்சு ரூபா. இதை பாருங்க, சூப்பர் பியூர் காட்டன் இரநூத்தி பதினஞ்சு ரூபா சூப்பராக இருக்கும். பேல் பேலாக இறங்கியிருக்கு. இரநூத்தி பதினஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. நல்லா வித்தியாசமா இருக்கு. ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டிருக்கோம். இந்த பாருங்க, கலர் சார்ட்டா ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, சூப்பர் சூப்பர் டிசைன் இருக்கு. வேற இரநூத்தி பதினஞ்சு ரூபா. இந்த பாருங்க டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கும். நியூ டெஸ்ட் பார்சல் பார்சல் இப்போ நிறைய இறங்கிருக்கு, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டிருக்க சூப்பர் காப்பர்ல பட்டு சேலை, டிஃப்ரெண்டா கான்ட்ராஸ்ட்ல வேற டூ ஃபிஃப்டி ருபீஸ், இரநூத்தம்பது ரூபா தான். டூ ஃபிஃப்டி வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வெரைட்டி நம்ம கடையில நிறைய வச்சிருக்கோம். வந்து ஆடி டேஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம் ஜி. ஆடி தான், ஆடி இருக்கனால ஆடி போட்டுட்டு இருக்கோம். இப்போ ஒன்றரை மாசம் இருக்கு ஆடிக்கு, இதுக்கு முன்னாடி நாங்க ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபுல் ஆடி உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். ஆடியோட நீங்க வந்து கடை சுப்லட்சுமியில வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் டிஸ்கவுண்ட் ரேட்ல கிடைக்கும் உங்களுக்கு. வேற டூ ஃபிஃப்டி ருபீஸ். இது பாருங்க, விசிற ஃபோல்டுல சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. சாஃப்டி சேலை வேற முந்நூத்தி அறுபது ரூபா கொடுத்துட்டு இருக்கோம். த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ். வேற முந்நூத்தி அறுபது ரூபா ஆடி டிஸ்கவுண்ட்ல போடுங்க வாங்க. முந்நூத்தி அறுபது ரூபாய் டிஸ்கவுண்ட் ரேட்ல போட்டுட்டு இருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. வேற முந்நூத்தி அறுபது ரூபா தான், த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ். முந்நூத்தி அறுபது ரூபாயில உங்களுக்கு ஆடியில போட்டுட்டு இருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இதுல கலர் நிறைய கிடைக்கும். நான் எட்டு கலர் தான் மேட்சிங் காமிச்சிட்டு இருக்கேன். வந்து பர்ச்சேஸ் ஒரு மாசம், அது ஒன்றரை மாசம் ஃபுல்லா ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டுட்டு இருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வெரைட்டி நம்ம நிறைய வச்சிருக்கோம். வேற முந்நூத்தி அறுபது ரூபா த்ரீ சிக்ஸ்டில சாஃப்ட் இது கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரேட் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு. வித் கான்ட்ராஸ்ட் இருக்கு, சூப்பர் சரக்கு இருக்கு, அழகான இருக்கும். வெளியே நீங்க ரீட்டைல் கவுண்டர்ல வாங்கினா ஆயிரம் ரூபா வருது. இதுல சூப்பரா இருக்கும். வேற முந்நூத்தி அறுபது ரூபா தான். பாருங்க, பியூர் காட்டன்ல நூத்தி நாற்பது ரூபா சூப்பரா இருக்கும் பாருங்க. வித் பிளவுஸோட சேர்த்து ஆடி டிஸ்கவுண்ட்ல வேற நூத்தி நாற்பது ரூபா, ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நூத்தி நாற்பது டிஸ்கவுண்ட் ரேட்ல போட்டுட்டு இருக்கோம். காட்டன் காட்டன் சூப்பரா இருக்கு. நூத்தி நாற்பது ரூபா, ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க. நூத்தி நாற்பது ரூபா எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு பாருங்க. டிஸ்கவுண்ட்ல போட்டுட்டு இருக்கு. வேற நூத்தி நாற்பது ரூபா வித் பிளவுஸ் சூப்பரா இருக்கும். One forty rupees pure cotton இருக்கு. ரேட் நூத்தி நாற்பது ரூபா. அழகா நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஆடி டிஸ்கவுண்ட் போட்டிருக்கோம். சுப்லட்சுமியில வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றரை மாசம் ஃபுல் ஆடி தான். என்ன சேனல் பார்த்தா ஆடி டிஸ்கவுண்ட் தான் போட்டு போறோம். இப்போ எல்லாம் முகூர்த்தம் சீசன் இருக்கு, எல்லாமே இருக்கு, பக்ரீத் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ஆடியில போட்டுட்டு இருக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்ல. வேற நூத்தி நாற்பது ரூபால நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், கடையில வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கடையில பர்ச்சேஸ் பண்ணா ஃபைவ் பீஸ் கூட வந்து எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நீங்க ஹோல்சேல் ரேட்ல. இது பாருங்க சார், ஒன் சிக்ஸ்டி ருபீஸ், நூத்தி அறுபது ரூபா லிலன் சூப்பரா இருக்கும் பாருங்க. ஒன் சிக்ஸ்டி லிலன்ல போட்டுட்டு இருக்கும் பாருங்க. எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு. வேற நூத்தி அறுபது ரூபால. இந்த பாருங்க சார், கேட்லாக் ஒன் சிக்ஸ்டி எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க. வித் பிளவுஸோட சேர்த்து வேற நூத்தி அறுபது ரூபா. எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு பாருங்க. ஒன் சிக்ஸ்டில உங்களுக்கு ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டுட்டு இருக்கோம். நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சுப்புலட்சுமியில வந்து மதுரை வந்து ஒருத்தரோட விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு கடை வச்சிருக்க ஆளு, ஒரு லைன்ல சுத்தி வியாபாரம் பண்ற ஆளு, கண்டிப்பா நீங்க சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரகம் செட் ஆகும். நாங்க லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவாடை, பிளவுஸ் எல்லாமே பண்றோம். சாரி மட்டும் கிடையாது. நமக்கு லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவாடை, பிளவுஸ் வந்து செக்ஷன் தனியா வச்சிருக்கோம். இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ரகம் வச்சிருக்கோம். நீங்க வந்து வந்து எடுத்துக்கலாம். இது பாருங்க சார், எவ்வளவு சூப்பரா இருக்கு. சிறுவெளி சீப் அண்ட் பெஸ்ட்ல லீலன் ஐட்டம்ல டிஃப்ரெண்டா இருக்கும். வேற டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த பாருங்க, இரநூறுவா தான். எவ்வளவு ஃபேன்சியா இருக்கும் பாருங்க. இந்த பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. கலர் சார்ட் பாருங்க, டூ ஹண்ட்ரட் ருபீஸ். எவ்வளோ ஃபேன்சி கலர் இருக்கு.
ஆடியில் போட்டிருக்கோம் சார். வேறு இரநூறுவா வித்த முத இரநூத்தி ஐம்பது ரூபா. இப்போ இரநூறுவா ஆடியில் போட்டுட்டு இருக்கோம். ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. கலர் சார்ட் பாருங்க. இதில் நிறைய டிசைன் வந்து எடுத்துக்கலாம் கடையில் வந்தால். இல்லை இருபது டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு சார். வேற இரநூறுவாவில் உங்களுக்கு ஆடி டிஸ்கவுண்ட்டில் போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேறு இரநூறுவா தான், டூ ஹண்ட்ரட் பட்டு தான். இது பாருங்க ஜி, ஸ்டைல் கிங் சூப்பராக இருக்கும் பாருங்க. ஆடி டிஸ்கவுண்ட்டில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஒன் நைன்ட்டி ஃபைவ் சூப்பராக இருக்கும். நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் ரேட்டில் ஆடி டிஸ்கவுண்ட் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா அழகாக நீங்கள் வந்து இதே ஒன்றும் கிடையாது, வெரைட்டி நாங்கள் நிறைய வச்சிருக்கோம். இது ஒரு சாம்பிளிங் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா வெரைட்டி நிறைய இருக்குது. நம்ம கடைங்க வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஓன்லி வீடியோ கால் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஃபோட்டோ எடுத்து அனுப்ப மாட்டாங்க. ஓன்லி வீடியோ கால் நீங்கள் நீங்கள் ஐயாயிரம் மேலே எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட நிறைய ரகம் இருக்கும். வேறு வேறு டிசைன் கூட நீங்கள் பார்க்கலாம். வேறு ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். One ninety five rupees only Aadi discount. இது பாருங்க, டிஜிட்டல் சூப்பராக இருக்கும் பாருங்க, அழகாக இருக்கும். டிஜிட்டல் காட்டன் அழகான மாடல் இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு இரநூத்தி பதினஞ்சு ரூபா ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டிருக்கும் பாருங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும் பாருங்க. இரநூத்தி பதினஞ்சு ரூபா ஃபேன்சி சேலை இருக்கு வித் லிலன். எவ்வளோ சூப்பர் சரக்கு இருக்கே பாருங்க. டிஸ்கவுண்ட் ரேட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலர் நிறைய இருக்கு, இதுல நிறைய மாடல் இருக்கு சார். ஒன் டூ இரநூத்தி பதினஞ்சு ரூபா. இதுல வந்து நிறைய டிசைன் இருக்கு, டிஃப்ரெண்டா நீங்க எடுத்துக்கலாம் பாருங்க. இரநூத்தி பதினஞ்சு ரூபா எவ்வளோ ஃபேன்சி இருக்கு பாருங்க ஜி. எவ்வளோ ஃபேன்சி ஃபேன்சி கலர் இருக்கு பாருங்க வித் பிளவுஸோட. இது பாருங்க சார், சூப்பர் டேஸ்ட். இப்போ உள்ள நியூ ட்ரெண்ட் முந்நூற்றம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி ஆடி டிஸ்கவுண்ட், முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. கலர் சார்ட் பாருங்க. இந்த பாருங்க சார், மேலே இருக்கிறது பிளவுஸ், கீழே இருக்கிறது சேலை சார். இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு இதெல்லாம். வேற முந்நூற்றம்பது ரூபாயில் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் வந்து எவ்வளோ அழகழகான கலர் போட்டிருக்காங்க பாருங்க சார். எவ்வளோ ஃபேன்சி ஃபேன்சி கலர் இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்கு பாருங்க. சீப் அண்ட் பெஸ்ட்ல குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கும் உங்களுக்கு, ஃபேன்சியாக கொடுத்துட்டு இருக்கும் பாருங்க. சீப் அண்ட் பெஸ்ட்ல ஐட்டம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேற முந்நூற்றி ஐம்பது ரூபா தான், த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் வந்து எவ்வளோ ஃபேன்சி ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டுட்டு இருக்கோம். இப்போ கொடுக்கறது வந்து ஒன்றரை மாதம் ஃபுல்லாக ஆடி தான். கடையில் நம்ம நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். ஏதோ ஒரு சாம்பிளிங் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டு இருக்கேன். வேற முந்நூற்றம்பது ரூபா சார், த்ரீ ஃபிஃப்டி. சூப்பர் சேலஜி ஸ்வீட்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. முந்நூற்றி நாற்பது ரூபா. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃபேன்சியாக இருக்கும் பாருங்க. ஃபேன்சி டேஸ்ட், நியூ டேஸ்ட் ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டு இருக்கும். வேற முந்நூற்றி நாற்பது ரூபா தான். ஃபேன்சியாக இருக்கும் பாருங்க. நியூ டேஸ்ட், நியூ குவாலிட்டி, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. கலர் சார்ட் பாருங்க சார். இதில் ஃபுல்லாக ஸ்டோன் வரும். இந்த ஃபுல்லாக சேலை வேற முந்நூற்றி நாற்பது ரூபா ஃபேன்சியாக இருக்கும். நியூ டேஸ்ட்டில் உங்களுக்கு ஆடி டிஸ்கவுண்ட் போட்டுட்டு இருக்கும். இதில் வெரைட்டி நாங்கள் நிறைய வச்சிருக்கோம். இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு பார்த்தா எனக்கு கடையில் ஃபுல்லாக சரக்கு எடுத்துக்கலாம் உட்காந்துட்டு. நீங்கள் அமௌண்ட் மட்டும் கொண்டு வாங்க. ஆடி டிஸ்கவுண்ட்ல நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆடியில் இப்போ கடையில் ஃபுல் சரக்கு பண்ணிக்கோங்க. சுப்புலட்சுமியில் ஆடி போட்டிருக்காங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க சீப் அண்ட் பெஸ்ட்டில்.
பாருங்க சார், கீர்த்தி சில்க் சூப்பராக இருக்கும். நியூ டேஸ்ட்ல சீப் அண்ட் பெஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க சார். காப்பரில் போட்டிருக்காங்க. ஆடி டிஸ்கவுண்ட்ல வந்து சூப்பர் சேலை, அழகான சேலை. கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு சார் பாருங்க. வேற முந்நூற்றி ஐம்பது ரூபால கலர் சார்ட் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்கு. கான்ட்ராஸ்ட்ல ஆடி டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு போட்டிருக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம், ஃபுல்லா வச்சிருக்கோம் சார். நீங்க இது ஒண்ணுமே கிடையாது, இந்த ஒரு சாம்பிளிங் மட்டும் தான் நான் காமிச்சிட்டு இருக்கோம். கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சார். எவ்வளோ சூப்பர் கலர் இருக்கு பாருங்க சார். எவ்வளோ ஃபேன்சியா இருக்கு பாருங்க. எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா ரிச்சா இருக்கும். வேற முந்நூற்றம்பது ரூபா தான். சூப்பர் சரக்கு இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கும். Different and taste, new taste. முந்நூற்றி பத்து ரூபா, த்ரீ டென் ருபீஸ். எவ்வளோ ஃபேன்சியா இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்கு. ஆடியில போட்டிருக்காங்க முந்நூற்றி பத்து ரூபா தான், த்ரீ டென் ருபீஸ். இந்த ஃபுல் ஸ்டோன் போட்டிருக்காங்க. இந்த பாருங்க சார், ஒரு சேலை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும் ஆடியில் பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க சார். இது வந்து முந்தானி, இது உடம்பு ஃபுல்லாக. வேற முந்நூற்றி பத்து ரூபா தான், த்ரீ டென் ருபீஸ். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி வெரைட்டி நாங்கள் நிறைய வாங்கியிருக்காங்க, நிறைய சரக்கு கடையில் வச்சிருக்கோம். இது ஒன்றுமே கிடையாது, ஒரு சாம்பிளிங் மட்டும் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். எம்ஜி டிவியில் நான் போட்டது வீடியோ வந்து டூ இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. என்னால் ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம், எம்ஜி டிவிக்காக ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம், ஒரு ஆடி டிஸ்கவுண்ட்டுக்காக ஆஃபர் போட்டிருக்கோம். வேறு முந்நூற்றம்பது ரூபா, முந்நூற்றி பத்து ரூபாயில் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் போட்டுட்டு இருக்கோம். கடை ஃபுல்லாக உங்களுக்கு ஆடி ஒன்றரை மாதம். இப்போ என்ன சேனலில் போட்டால் கூட உங்களுக்கு ஆடி டிஸ்கவுண்ட்டில் போட்டுட்டு இருக்கோம். சுப்லக்ஷ்மியில வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. எவ்வளோ கலர் சார்ட் இருக்குது பாருங்க சார். இவ்வளோ ஃபேன்சியாக வச்சிருக்காங்க பாருங்க, எப்படி இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேற முந்நூற்றி பத்து ரூபா, த்ரீ டென். இரநூத்தி முப்பது ரூபா பாருங்க, அழகா இருக்கும் பாருங்க. வேற இரநூத்தி முப்பது ரூபா. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும் பாருங்க. காட்டன்ல எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்ல ஆடியில் போட்டிருக்காங்க பாருங்க. சூப்பர் சரக்கு இருக்கே பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வித்தியாசமா இருக்கும் பாருங்க. நியூ டேஸ்ட்ல வந்து உங்களுக்கு குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. பியூர் காட்டன் மாதிரி இருக்கு. டிஃப்ரெண்ட் கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. இந்த பாருங்க, ஃபேன்சியாக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட். வேற இரநூத்தி முப்பது ரூபா, two thirty rupees with blouse. பக்கா குவாலிட்டி இருக்கு. உங்களுக்கு நான் இருக்கிற சரக்கு, நாங்கள் ரெகுலராக விற்கிற சரக்கு மட்டும் உங்களுக்கு ஆடியில கொடுத்துட்டு இருக்கோம். ஓல்ட் டேஸ்ட் இதுவுமே கிடையாது, ஓன்லி நியூ சரக்கு மட்டும் தான். டெய்லி சரக்கு இறங்குது, இதே ஆடி ரேட்ல போட்டிருக்கோம். என்னால் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. எல்லா காலை வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்ல போட்டுட்டு இருக்கோம். சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் மதுரை. இது பாருங்க, லீலன்ல வந்து இந்த மாதிரி ஃபேன்சியா போட்டிருக்காங்க. வேற இரநூத்தி முப்பது ரூபா, டூ தேர்ட்டி ருபீஸ்ல பாருங்க எவ்வளோ ஃபேன்சியா போட்டுட்டு இருக்காங்க. ஃபுல்லா ஆடி டிஸ்கவுண்ட்ல பாருங்க எவ்வளோ ஃபேன்சி. சிக்ஸ் தேர்ட்டி, ஆறு முப்பது குவாலிட்டி. இந்த பாருங்க எவ்வளோ ஃபேன்சியா போட்டிருக்காங்க, வித்தியாசமா இருக்கு பாருங்க. இப்போ ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ ஃபேன்சியா இருக்கு பாருங்க. சீப் அண்ட் பெஸ்ட்ல வந்து இரநூத்தி முப்பது ரூபா வித் பிளவுஸ், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். வேற two thirty rupees wholesale rate போட்டுட்டு இருக்கும். கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க, எல்லா ஆளை வாங்க, எல்லா வெரைட்டி நீங்கள் வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஃபேன்சியாக போட்டிருக்காங்க சார் பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம கடையில் எவ்வளோ வெரைட்டி இருக்கு. ஃபேன்சி சேலை, வேலை கம்மி சேலை, ஹெவி சேலை, பாக்ஸ் சேலை, எல்லா சேலை கிடைக்கும். பூனம் சேலை இது மட்டும் கிடையாது, இங்க எல்லாமே கிடைக்கும். நீங்க வந்து எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, எவ்வளவு சூப்பரான டேஸ்ட் கொடுத்துருக்கு. ஆடியில போட்டுருக்கு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இத்தனை கலர் இருக்கு பாருங்க சார். கலருக்கே கணக்கு கிடையாது. வேற த்ரீ நைன்டி ருபீஸ்ல போட்டுட்டு இருக்கோம். ஆடி முந்நூத்தி தொண்ணூறு ரூபா, த்ரீ நைன்டி. பக்கா ஸ்டோனோட இருக்கு, வித் காப்பர். சூப்பரா இருக்கும். விஸ்ரு ஃபோல்டுல போட்டிருக்காங்க, அழகா இருக்கு. ஒரு கல்யாணம் வச்சிருக்க ஆளை வந்து கண்டிப்பா வந்து சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. இது ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன், சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்ல மதுரை சுப்லக்ஷ்மியில வந்து எங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஃபுல்லா நீங்க வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்க ஆளு, ஒரு வீட்டுல காது குச்சி வச்சிருக்க ஆளு எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல போட்டு தரேன், சீப் அண்ட் பெஸ்ட் ஆடியில போட்டு தரேன். வாங்க, இது பாருங்க, வேற முந்நூறுவா சூப்பரா இருக்கும் பாருங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ல பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. சீப் அண்ட் பெஸ்ட் பாருங்க, வித் பிளவுஸோட சேர்த்து ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டிருக்கோம். முந்நூறுரூவா தான், வெறும் முந்நூறுரூவா தான். வந்து பாருங்க சார், வெறும் முந்நூறுரூவால உங்களுக்கு ஆடியில போட்டுட்டு இருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஆறு கலர் மேட்சிங் எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு பாருங்க. இது பிளவுஸ் வந்து தனியா போட்டிருக்காங்க, இது சேலை தனியா போட்டிருக்காங்க. வேற முந்நூறுரூவா தான் சார், ஃபுல் ஆடி டிஸ்கவுண்ட். வந்து பாருங்க, சுப்புலட்சுமியில வந்து நிறைய சரக்கு இறங்கியிருக்கேன். நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருக்கலாம். ஃபுல் காசு கொண்டு வாங்க, கட்டு கட்டா கொண்டு வாங்க, ஃபுல்லா ஆடியில போட்டு முடிச்சிடலாம். ஃபுல்லா எடுத்துக்கலாம், இங்கே வந்து உட்காந்து எடுத்துக்கலாம். சூப்பர் சரக்கு. ஓ, இதை பாருங்க, முன்னூத்தி இருபது ரூபா. எவ்வளவு ஃபேன்சியா போட்டிருக்காங்க பாருங்க சார். முன்னூத்தி இருபது ரூபாயில எவ்வளவு ஃபேன்சியா போட்டிருக்காங்க. டிஜிட்டல் பிளவுஸ்ல போட்டிருக்காங்க, ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டிருக்காங்க பாருங்க, எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு. வேற முன்னூத்தி இருபது ரூபா, த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ். அழகா இருக்கு சார் பாருங்க, எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு. இந்த பாருங்க அக்கா, எவ்வளவு சூப்பரா இருக்கு. வேற முன்னூத்தி இருபது ரூபா, த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ். ஃபேன்சியா இருக்கும், வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நல்லா நீட்டா இருக்கும். நீங்க என்ன சரக்கு தேவை இருந்தா நீங்க சுப்புலட்சுமிக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நைட்டி, பாவடை, பிளவுஸ், சாரீஸ் ஆல் ரகம் நீங்க வந்து சேலையில, பிளவுஸ்ல, டாப்ல எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இங்க இங்கேயே எடுத்துக்கலாம். முன்னூத்தி முப்பது ரூபா ஃபேன்சியா இருக்கும் பாருங்க சார். த்ரீ தேர்ட்டி ருபீஸ்ல எவ்வளவு அழகா போட்டிருக்காங்க, ஃபேன்சியா போட்டிருக்காங்க பாருங்க சார். பிளவுஸ் இருக்கே, இந்த சேலை இருக்கே, சூப்பர் சரக்கு இருக்கு பாருங்க. பிளவுஸ் வேற முன்னூத்தி முப்பது ரூபால வித்தியாசமா டேஸ்ட் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபேன்சியா இருக்கும் சார், நல்லா நீட்டா இருக்கும் பாருங்க சார். பிளவுஸ், சேலை எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க சார், எவ்வளவு ஃபேன்சியா போட்டிருக்காங்க. சீப் அண்ட் பெஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம், ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டுட்டு இருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க, ஃபேன்சியா இருக்கும். New taste, new latest, only for latest item. இந்த பாருங்க, சீப் அண்ட் பெஸ்ட்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மதுரை சுப்புலட்சுமியில ஆடி போட்டிருக்காங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. சீப் அண்ட் பெஸ்ட்ல எல்லா வியாபாரி வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. எல்லா ரகம் வந்திருக்கு நம்ம. இந்த ரகம் வராத ரகமே கிடையாது. சேலையில் ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்ல போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, ஃபேன்சி சேலை இப்போ நியூ டெஸ்ட் போயிட்டு இருக்கு. டூ செவன்ட்டில எவ்வளவு அழகா சரக்கு இருக்கு. டூ செவன்ட்டி. ஆடி ஆடி வாங்க வாங்க, ஆடி சேலை வேற சீப் அண்ட் பெஸ்ட்ல டூ செவன்ட்டில போட்டிருக்கோம். இருநூத்தி எழுபது ரூபா.
மதுரையில் எங்கே கடைக்கு சுற்றினா கூட இந்த ரேட் கிடைக்காது. டிஜிட்டல் பிளவுஸ் இரநூத்தி எழுபது ரூபாயில ஆடி போட்டிருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ஒரு வியாபாரி வாங்க, கடைக்காரர் வாங்க, எல்லா ஆளை வாங்க, உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்ல தரேன் சரக்கு ஃபுல்லாக வந்துருங்க. பாருங்க சார், த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. டிஜிட்டல் பிளவுஸில் எவ்வளோ ஃபேன்சி ஆடி டிஸ்கவுண்ட்ல போட்டுருக்கோம். வேற முந்நூற்றம்பது ரூபா தான். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ஆடி டிஸ்கவுண்ட். வாங்க வாங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. முந்நூற்றம்பது ரூபா, three fifty only for three fifty purchase. எவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க சார். வேற த்ரீ ஃபிஃப்டியில் ஃபேன்சியாக இருக்கும். ஓன்லி ஆடி டிஸ்கவுண்ட்ல நிறைய சரக்கு வந்திருக்கு. நம்ம வீடியோல கடைசியில வந்துட்டோம். வீடியோல கடைசியில வந்திருக்கேன். ஓன்லி இருபத்தஞ்சு ஐட்டம் மட்டும் தான் நான் ஆடிக்கு காமிச்சிருக்கேன். நம்ம கடையில பார்த்தாங்க நூறு வெரைட்டி வச்சிருக்கோம் ஆடி டிஸ்கவுண்ட்ல. இதுக்கு அப்புறம் வந்து ஃபேன்சி ஆடி டிஸ்கவுண்ட் வேற இருக்கு. ஃபேன்சி பாக்ஸ் சேலை, பூனம் சேலை, காட்டன் சேலை, பட்டு சேலை, எல்லா சரக்குல வந்து ஆடி இருக்கு. இது ஐட்டம் மட்டும் ஒரு சாம்பிளிங் மட்டும் தான் twenty five twenty five variety மட்டும் காமிச்சிருக்கும். ஃபுல் கடையில வந்து ஆடி டிஸ்கவுண்ட் இருக்கு. வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய சரக்கு வந்திருக்கு. இந்த சரக்கு வராம சரக்கு இல்லை. ஆல் வெரைட்டி இருக்கு. வாயில் காட்டன், சுன்னுடி சேலை, எல்லா சரக்கு இருக்கு. வாங்க, வணக்கம்.